ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு விநாயகர் சதுர்த்திக்கு ஸ்பெஷலா ரெண்டு டைப் ஆஃப் கொழுக்கட்டை செய்ய போறேன். வாங்க எப்படி பண்றதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் மூணு கப் அரிசி மாவு எடுத்துக்கோங்க. மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. அப்புறம் மாவு நல்லா சாஃப்டா இருக்கிறதுக்காக மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எல்லாத்தையும் ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு நல்லா சூடா இருக்க தண்ணியா கொஞ்சம் கொஞ்சமா ஊத்தி சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டா பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. எண்ணெயும் சுடுதண்ணியும் சேர்க்கறதுனால கொழுக்கட்டையோட மேல் மாவு நல்லா சாஃப்டா கிராக் இல்லாம வரும். கொழுக்கட்டைக்கு தேவையான மேல் மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ அடுத்து நம்ம பூர்ணம் ரெடி பண்ணிக்கலாம். அது நான் அன்னைக்கு சொன்ன மாதிரி ரெண்டு விதமான பூர்ணம் ரெடி பண்ண போறேன். ஒன்னு வந்து தேங்காய் பூ வச்சு, இன்னொன்னு வந்து கடலைப்பருப்பு வச்சு. ஸோ கடலைப்பருப்பை நான் ஆல்ரெடி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். அதை ஒரு விசில் மட்டும் குக்கர்ல வச்சு வேக வச்சுட்டு லைட்டா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க மிக்சியில. ஒரு பேன்ல ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு ரெண்டு கப் தேங்காய் துருவலை சேர்த்துக்கோங்க. இப்போ ரெண்டு நிமிஷம் தேங்காயை பரட்டி விட்டுட்டு ஒரு கப் சுகர் ஆட் பண்ணி சுகர் நல்லா மெல்ட் ஆகுற வரைக்கும் கை விடாம சிம்லயே வச்சு பரட்டி விடுங்க. கடலைப்பருப்பு இந்த லெவலுக்கு நீங்க கையிலேயே லைட்டா நசுங்குற மாதிரி வேக வச்சா போதும். இப்போ இதை நீங்க மிக்சியில கொர கொரன்னு அரைச்சு எடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு பூர்ணத்துக்கு நான் வெல்லம் யூஸ் பண்ணி பண்ண போறேன். அதுக்கு தான் நான் வெல்லத்தை நல்லா பொடிச்சு வச்சிருக்கேன் பாருங்க. நான் ஒரு கப் கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு நான் முக்கால் கப் வெல்லம் எடுத்திருக்கேன். நம்ம தேங்காய் பூர்ணம் ரெடி பண்ணிட்டோம். அதே மாதிரி இப்போ கடலைப்பருப்பு வச்சு பூர்ணம் செஞ்சிடலாம். அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டு அரைச்ச கடலைப்பருப்பு வெல்லத்தையும் சேர்த்து நல்லா பூர்ணமா பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா திக்கானதுமே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. நம்ம பூர்ணம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு டைப் ஆஃப் பூர்ணம் ரெடி பண்ணிட்டோம். இப்போ நம்ம கொழுக்கட்டை பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம வாழை இலை கிளியாம இருக்கிறதுக்காக லைட்டா வாட்டிட்டு மேல எண்ணெய் அப்ளை பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சின்ன சைஸ் பால் மாதிரி எடுத்து இந்த மாதிரி லைட்டா தட்டிட்டு மேல ஒரு பிளாஸ்டிக் ஷீட் போட்டு அதுக்கப்புறம் உங்க வீட்டுல ஏதாவது மேஷர் மாதிரி இருந்துச்சுன்னா நடுவில் லைட்டா ப்ரெஸ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் எல்லா பக்கமும் ஈவனா ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பூர்ணம் வச்சுட்டு இலைய மெதுவா ஃபோல்ட் பண்ணிட்டு எல்லா பக்கமும் ப்ரெஸ் பண்ணி விடுங்க. அழகா ஷேப்க்கு வந்துடும். இதே மாதிரி எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ கொழுக்கட்டையை வேக வைக்கிறதுக்காக உங்க வீட்டில் ஏதாவது பெரிய இட்லி பாத்திரம் இருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி மூடி வச்சு மூடுற மாதிரி ஒரு பாத்திரத்தை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி வாழையில வைக்கிறதுனால வாழையிலோட ஃப்ளேவர் கொழுக்கட்டையில இறங்கி கொழுக்கட்டை ஈஸியாக எடுக்க வரும். அடுப்பை லோ ஃப்ளேம்ல வச்சுட்டு ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு நிமிஷம் வரைக்கும் வேக வைங்க. அவ்வளோதாங்க, நம்ம கொழுக்கட்டை ரொம்ப ஈஸியா சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் என்னங்க, நாங்க பூஜைக்கு தேவையான மற்ற விஷயங்கள் எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டு விநாயகரை சீரும் செருப்புமா குஷிப்படுத்திட்டோம்.
எல்லாருக்குமே ஹாப்பி விநாயகர் சதுர்த்தி.